அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Islamic Library Chennai.
இன்னைக்கு நாம அலச போறதுக்காக நீங்க கொடுத்திருக்கிற ஒரு புத்தகம் அருண்குமார் ஆகிய நான்.
ஆமா, இது ஒரு சுயசரிதை.
இது ஒரு சாதாரண கதை இல்ல. ஒரு மனிதன் உண்மையான கடவுள் யார் அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியோட நம்ம தென்னிந்தியாவுல இருக்கிற 3 பெரிய மதங்களுக்குள்ள பயணிக்கிற ஒரு தீவிரமான தேடலோட கதை.
சரியா சொன்னீங்க. இது வெறும் நம்பிக்கைய பத்தினது மட்டும் இல்ல.
ஆமா, ஒருத்தரோட தர்க்கம், உணர்ச்சிகள், தேடல் எல்லாமே இதுல பின்னி பிணைஞ்சிருக்கு. வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட சுவாரஸ்யமே அதுதான். இத வெறும் மதமாற்ற கதைன்னு சுருக்கிறத விட
ஒரு மனமாற்றத்தோட வரைபடம்னு சொல்லலாமா?
அதேதான், ஒருத்தரோட மனமாற்றத்தோட வரைபடம். ஒரு பக்கம் தீவிரமான பக்தி, இன்னொரு பக்கம் கடுமையான தர்க்கம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு தனி மனிதன் தனக்கான உண்மையை எப்படி தேடி போறான், அதுக்காக அவன் மத நூல்களை எப்படி பார்க்கறான், சொந்த அனுபவங்களை எப்படி எடை போடுறான்.
ஆமா, அது ரொம்ப நெருக்கமா பார்க்கறதுக்கு இந்த புத்தகம் ஒரு நல்ல வாய்ப்பை நமக்கு கொடுக்குது.
ஆமா.
சரி, அருண்குமாரோட பயணத்தை நாம முதல்ல இருந்தே ஆரம்பிப்போம். அவர் சின்ன வயசுல இருந்தே ஏனோ தானோன்னு இருந்தவர் இல்ல.
இல்லவே இல்ல.
ரொம்ப தீவிரமான பக்தி கொண்டவரா இருந்திருக்காரு இல்லையா?
ஆமா, புத்தகம் அதை ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யுது. 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே தினமும் கோவிலுக்கு போறது, ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணான்னு விடாம மந்திரம் சொல்றதுன்னு ஒரு முதிர்ந்த பக்தர் மாதிரியான ஈடுபாடு அவருக்கு இருந்திருக்கு.
ஓ, குறிப்பா அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் பாத யாத்திரை, அத பத்தி சொல்லியிருப்பாரு.
அது அவரோட பக்தியோட உச்சம்னே சொல்லலாம்.
அப்படியா?
நிச்சயமா. அந்த அனுபவத்தை அவர் விவரிக்கிறதே ரொம்ப தீவிரமா இருக்கும். கற்களும் முட்களும் என் கால்களை பதம் பார்த்த போதெல்லாம் ஓம் ஓம் என்ற உச்சரிப்புடனே பயணத்தை தொடர்ந்ததா சொல்றார்.
வாவ்.
இது வெறும் சடங்கு இல்ல. வலிக்கும் போது கூட கடவுளோட பேரைச் சொல்றதுங்கிறது அந்த நம்பிக்கை அவரோட எவ்வளவு ஆழமா வேரூன்றி இருந்துச்சுங்கிறத காட்டுது.
ஆமா, இந்த தீவிரமான பக்தி தான் பின்னாடி நடக்க போற பெரிய மாற்றங்களுக்கான ஒரு அஸ்திவாரமாவும் அமையுது.
கரெக்ட்.
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் அவரோட வாழ்க்கையில முதல் பெரிய அடி விழுது. அவரோட கனவு.
ஆமா, அவருக்கு மருத்துவர் ஆகணும், MBBS படிக்கணுங்கிறது சின்ன வயசு கனவு. நோட்டு புத்தகங்கள்ல கூட அருண்குமார் MBBSன்னு எழுதி பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கார்.
ஆனா 12ஆம் வகுப்பு தேர்வுல
ஆமா, எதிர்பார்த்த மார்க் வரல.
இங்கேதான் ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்படுது. அந்த தோல்விக்கு அவர் 2 காரணங்களை சொல்றார்.
ஒன்னு, தேர்வு நேரத்துல மாலை போடக்கூடாதுன்னு அவங்க அப்பா அம்மா தடுத்தது.
ஓ.
இன்னொன்னு, மார்க் குறைஞ்சது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
ஒரு மதச் சடங்கையும் படிப்புல கிடைக்கிற வெற்றியையும் அவர் நேரடியா இணைச்சு பார்க்கறாரு.
சரியா சொன்னீங்க.
இது ஒரு மாதிரி ஒப்பந்தம் மாதிரி இல்லையா? கடவுளே, நான் உனக்காக இது செய்யறேன், நீ எனக்கு பதிலுக்கு நான் கேட்கறத கொடு அப்படிங்கிற ஒரு மனநிலை.
அதேதான். அது ஒரு டிரான்சாக்ஷனல் ஃபெய்த், ஒரு கொடுக்கல் வாங்கல் நம்பிக்கை. அந்த ஒப்பந்தம் தோத்து போகும்போது
கடவுள் மேல இருந்த மொத்த நம்பிக்கையுமே உடைய ஆரம்பிக்குது.
ஆமா. அப்போதான் அவருக்குள்ள அந்த முதல் கேள்வி வருது. கல்லும் மண்ணும் கடவுளாக இருக்க முடியுமா?
உண்மையிலே இதுக்கு சக்தி இருக்கா?
ஆமா. இது தத்துவார்த்தமான கேள்வி இல்ல. இது ஒரு ஆழமான ஏமாற்றத்திலிருந்து வர்ற கேள்வி. பக்தியிலிருந்து பகுத்தாய்வை நோக்கிய முதல் அடி இதுதான்.
அந்த ஏமாற்றம், அந்த திறந்த மனநிலை தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது.
காலேஜ்ல
பொறியியல் கல்லூரியில ஜெபா சிங்னு ஒரு கிறிஸ்தவ நண்பர் கிடைக்கிறார். புத்தகத்துல அருண்குமாரை ஈர்த்தது அந்த நண்பரோட மத பிரச்சாரம் இல்ல.
இல்ல, அவரோட குணம்தான்.
ஆமா, அவரோட குண நலன்கள் தான்.
ஆமா, புத்தகம் இது ரொம்ப அழகா சொல்லுது. அருண்குமார் ஒரு லட்சியத்தை, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை தேடிட்டு இருந்திருக்கார். அதை ஜெபாசிங் கிட்ட பாக்குறார்.
ஓஹோ.
போன்ல சினிமா பாட்டை கேட்க மாட்டார், தேவையில்லாம பொண்ணுங்க கிட்ட பேச மாட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் தான் அருண்குமார முதல்ல ஈர்க்குது.
ஒரு வாழும் உதாரணத்தை பார்த்த பிறகுதான் அந்த உதாரணத்துக்கு பின்னாடி இருக்கிற கொள்கையை பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறாரு.
கரெக்ட். அதுக்கப்புறம் தான் பைபிளை வாசிக்க ஆரம்பிக்கிறாரு.
அவர் மனசுல ஏற்கனவே இருந்த அந்த கல்லும் மண்ணும் கடவுளாங்கிற கேள்விக்கு பைபிள்ல பதில் கிடைக்குதா?
நேரடியான பதிலா அமையுது. பைபிளை வாசிக்கும்போது ரெண்டு விஷயங்கள் அவரை ரொம்ப பாதிக்குது. ஒன்னு, கடவுள் ஒருவரேங்கிற கருத்து.
சரி.
பல கடவுள்களை வணங்கிட்டு இருந்த அவருக்கு ஒரே சக்தி, ஒரே கடவுளுங்கிற ஆசயம் ரொம்ப தர்க்க ரீதியா படுது.
ரெண்டாவது?
ரெண்டாவது, உருவ வழிபாட்டை தடுக்கிற 10 கட்டளைகள். இது அவர் தேர்வுல தோத்து போனதுக்கு பிறகு மனசுல எழுந்த சந்தேகத்துக்கு நேரடியான பதிலா தெரியுது.
ஓ, அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவரை
ஞானஸ்நானம் எடுத்து ஒரு தீவிரமான கிறிஸ்தவரா மாற வைக்குது.
ஒரு தேடல் முடிஞ்சு பதில் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சா அங்கதான் கதையில அடுத்த திருப்பும் வருது.
ஆமா, முதுகலை படிக்கும்போது
உமர் அப்துல்லா என்ற நண்பரை சந்திக்கிறார். அவரும் இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு மாறியவர். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அருண்குமார் அந்த muslim நண்பரை கிறிஸ்தவரா மாத்தணும்னு தான் முதல்ல நினைக்கிறார்.
ஆமா, இதுதான் புத்தகத்தோட மைய பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. ஒருத்தரை மாத்த போய் தான் மாற ஆரம்பிக்கிற ஒரு நிலை.
அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கிட்டத்தட்ட 2 வருஷம் விவாதங்கள் நடக்குது.
ஆமா, அந்த விவாதங்கள்ல தான் அருண்குமாருக்கு கிறிஸ்தவ மதத்தோட மைய கொள்கையான திரித்துவம், அதாவது ட்ரினிட்டி மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது.
ஒரு நிமிஷம், உங்களுக்காக, அதாவது நம்ம நேருக்காக இந்த ட்ரினிட்டி கொள்கையை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயம்.
ஏன்னா இதுதான் அவரோட அடுத்த கட்ட பயணத்துக்கு அடித்தளமா இருக்கு.
ஆமா, திருத்துவங்கிறது கிறிஸ்தவ இறையியலோட அச்சாணி. அதாவது கடவுள் ஒரே நேரத்துல 3 ஆட்களாக இருக்கிறார். பிதா, குமாரன், அப்புறம் பரிசுத்த ஆவி.
தந்தை, மகன், பரிசுத்த ஆவி.
ஆமா, இந்த மூவரும் தனித்தனி ஆட்கள். ஆனா மூவரும் சேர்ந்து ஒரே கடவுள். மூவரும் சமமான சக்தி கொண்டவர்கள். இந்த கொள்கையை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிக்கலானதுதான்.
ஆமா, அருண்குமார் இந்த கொள்கையை ஆழமா நம்பிட்டு இருந்த நிலையில தான் உமர் அப்துல்லா கூட விவாதம் பண்றார்.
அப்போ அந்த விவாதத்துல பைபிள்ல இருந்தே அவருக்கு எதிரான விஷயங்கள் கிடைக்குதா?
ஆமா, அதுதான் அவரை ரொம்ப குழப்புது. உதாரணத்துக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 32வது வசனம்.
அதுல என்ன இருக்கு?
அதுல உலகம் அழியற நாள் எப்போன்னும் பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும், குமாரனாகிய தனக்கு கூட தெரியாதுன்னு இயேசுவே சொல்ற மாதிரி இருக்கு.
ஓ, இது அருண்குமாருக்கு பெரிய இடியா இறங்குது.
ஆமா, பிதாவும் குமாரனும் சமமான சக்தி கொண்ட ஒரே கடவுள்னா எப்படி ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியாம இருக்கும்? இது சமத்துவ கொள்கையை நேரடியா கேள்வி கேக்குது இல்லையா?
ஆமா, தர்க்க ரீதியா பார்த்தா இது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தெரியுது. வேற ஏதாவது வசனங்கள் அவரை பாதிச்சதா புத்தகத்துல இருக்கா?
இருக்கு. யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 30வது வசனம்.
சரி.
அதுல இயேசு நான் சுயமாக எதையும் செய்வதற்கில்லை அப்படின்னு சொல்றார். இத படிச்சதும் அருண்குமாருக்கு இது கடவுளோட வார்த்தைகள் மாதிரி இல்லையே, கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதரோட வார்த்தைகள் மாதிரி இருக்கேன்னு தோணுது.
எந்த பைபிள் அவரை கிறிஸ்தவ மதத்துக்குள்ள கொண்டு வந்ததோ அதே பைபிள் இருக்கிற இந்த வசனங்கள்
அவரே அந்த கொள்கையிலிருந்து வெளியே தள்ள ஆரம்பிக்குது.
இது ஒரு பெரிய முரண்நகை. எந்த கருவி அவரை ஒரு பதிலுக்கு கொண்டு வந்ததோ அதே கருவி அவரை அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது.
ஆமா.
அந்த குழப்பத்திலிருந்து அவர் எப்படி வெளியே வர்றார்?
அந்த புத்தகத்தின்படி அவர் ஒரு தீவிரமான முடிவெடுக்கிறார். கடவுள் ஒருவரா அல்லது மூவராங்கிற இந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவான பதில் வேணும்னு சொல்லி 3 மாசம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்றார்.
யார்கிட்டயும் விவாதம் பண்ணாம.
ஆமா, தனக்குள்ளேயே ஒரு பதிலுக்காக காத்திருக்கிறார்.
3 மாசத்துக்கு பிறகு என்ன நடக்குது?
அதுக்கப்புறம் அவரே ஒரு திருக்குரான் tamil மொழிபெயர்ப்பை வாங்கி அதுல இயேசுவ பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு தேட ஆரம்பிக்கிறார்.
ஓ, ஒரு நண்பர் சொன்னார்னு படிக்கல, அவரே நேரடியா தேடுறார்.
ஆமா, அப்போதான் அவரோட தேடலுக்கு உச்சக்கட்ட பதில் கிடைக்குது.
அந்த வசனங்கள், அது அவரோட வாழ்க்கைய மாத்தன வசனங்கள் இல்லையா?
ஆமா, quran ல 5வது அத்தியாயமான அல் மாயிதாவுல வர்ற 116லிருந்து 118 வரையிலான வசனங்கள். அந்த வசனங்களோட பின்னணி ரொம்ப சக்தி வாய்ந்தது. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி இறுதி தீர்ப்பு நாள்ல கடவுள் இயேசுவை கேள்வி கேட்கிற ஒரு காட்சி அது.
என்ன கேள்வி கேட்கிறார்?
கடவுள் இயேசு கிட்ட, இயேசுவே, என்னையும் என் தாயாரையும் கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நீர்தான் மக்களிடம் கூறினீரா அப்படின்னு கேக்குறதா அந்த வசனம் சொல்லுது.
வாவ்! அருண்குமார் எந்த கேள்வியோட 3 மாசமா போராடிட்டு இருந்தாரோ அதே கேள்விய கடவுளே இயேசு கிட்ட கேட்கிற மாதிரி அந்த வசனம் அமைஞ்சிருக்கு.
கரெக்ட்.
அதுக்கு இயேசு என்ன பதில் சொல்றதா quran ல இருக்கு?
இயேசு, நீ தூய்மையானவன், எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை நான் எப்படி சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வையே வணங்குங்கள் என்று நீ எனக்கு கட்டளையிட்டதை தவிர வேறு எதையும் நான் அவர்களுக்கு கூறவில்லை அப்படின்னு பதிலளிக்கிறதா அந்த வசனங்கள் முடியுது.
ஒருத்தர் எந்த குழப்பத்துல இருக்காரோ அந்த குழப்பத்தோட மைய நபரே நேரடியா பதில் சொல்ற மாதிரி ஒரு வசனத்தை படிக்கும்போது அது ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும்.
நிச்சயமா அருண்குமாருக்கு அது ஒரு லைட் பல்ப் மூமெண்ட் தான்.
இறையல்லாளர்களோட விளக்கம் இல்ல, பாதிரியார்களோட போதனை இல்ல.
நேரடியா இயேசுவே தன் நிலையை விளக்குற மாதிரி.
ஆமா, அவருக்கு அப்படியே பட்டிருக்கு. இதுதான் தனக்கான தெளிவான பதில்னு உணர்ந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். தன்னோட பேரை mohammed அப்துல்லா அப்படின்னு மாத்திக்கிறாரு.
சரி, ஒரு வழியா அவரோட ஆன்மீக தேடல், அழிவு சார்ந்த தேடல் ஒரு முடிவுக்கு வருது. ஆனா நிஜ வாழ்க்கை சிக்கல்கள் அப்பதான் ஆரம்பிக்குது.
ஆமா, குறிப்பா அவரோட குடும்பத்தில இருந்து வர்ற எதிர்ப்பு.
அது ரொம்ப கடுமையா இருந்திருக்கும்.
ஆமா, புத்தகத்தோட இந்த பகுதி ரொம்ப உணர்ச்சி பூர்வமானது. அவர் தொழுக சேரத அவங்க அம்மா பாத்துடுறாங்க.
ஓ.
விஷயம் தெரிஞ்சதும் உறவினர்கள் கிட்ட இருந்து கண்டன அழைப்புகள் வருது. அவரோட அப்பா, நீ முஸ்லீமாக இருந்தால் உன்னை கொன்று விடுவேன் அப்படின்னு நேரடியாவே மிரட்டுறார்.
அறிவுபூர்வமா ஒரு முடிவு எடுத்தாலும் சமூக ரீதியா, குடும்ப ரீதியா அது எவ்வளோ பெரிய புயலை கிளப்புதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல பல பேர் குடும்பத்தை விட்டு விலகி போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் அப்படி செய்யல இல்லையா?
இல்ல, அதுதான் அவர் அணுகுமுறையில இருக்கிற முக்கியமான விஷயம். அவர் குடும்பத்தை எதிரியா பார்க்கல. மாறா அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றார். islam பெற்றோரை இன்னும் நல்லா பாத்துக்கணும்னு சொல்லுது, உறவுகளை துண்டிக்க கூடாதுன்னு சொல்லுதுன்னு quran வசனங்களையும் நபிமொழிகளையும் எடுத்து சொல்லி பேசுறார்.
தன்னோட புது நம்பிக்கை தன்னை ஒரு கெட்ட மகனா மாத்தல, இன்னும் நல்ல மகனா தான் மாத்திருக்குன்னு காட்ட முயற்சி பண்றார்.
ஆமா, தன்னோட செயல்கள் மூலமா.
அந்த அணுகுமுறை வேலை செஞ்சுதான்?
புத்தகத்தின்படி அது உடனடியா நடத்தல. அது ஒரு மெதுவான படிப்படியான மாற்றம்.
சரி.
அவரோட தொடர்ச்சியான அன்பான அணுகுமுறையும் பொறுமையான விளக்கங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அப்பா அம்மாவோட மனச மாத்துது.
எந்த அப்பா அவரை கொல்லுவேன்னு சொன்னாரோ
அதே அப்பா தான் கடைசியில ஒரு muslim பெண்ண அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்க சம்மதிக்கிறாரு.
இது வெறும் சம்மதம் இல்ல, ஒரு பெரிய மனமாற்றத்தோட அடையாளம்.
ஆமா.
ஆக ஒரு தீவிர இந்து பக்தரா ஆரம்பிச்சு உறுதியான கிறிஸ்துவ நம்பிக்கையை கடந்து கடைசியில இஸ்லாம்ல தனக்கான பதிலை கண்டுபிடிச்ச ஒரு தனி மனிதனோட நம்ப முடியாத பயணத்தை இந்த புத்தகம் பதிவு செய்யுது.
இது ஒரு தர்க்க ரீதியான அசைக்க முடியாத உண்மையை நோக்கிய ஒரு பயணம்.
நிச்சயமா. இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்னன்னா,
ஒரு மத நூலை ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிறாருங்கிறது எவ்வளவு ஆழமான தனிப்பட்ட விஷயங்கிறத அருண்குமாரோட பயணம் காட்டுது.
ஆமா, எந்த பைபிள் வசனங்கள் அவரை கிறிஸ்தவ மதத்துக்குள்ள கொண்டு வந்ததோ
அதே பைபிள்ல இருந்த வேற சில வசனங்கள் தான் அவர் அதுல இருந்து வெளியேறவும் வைக்குது.
எல்லாமே அவர் அந்தந்த நேரத்துல எந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்தாங்கங்கறத பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு.
சரியா சொல்லிங்க. இது எங்களையெல்லாம் ஒரு முக்கியமான சிந்தனைக்கு கொண்டு வருது. புத்தகத்தோட இறுதியில அருண்குமார் ஒரு ஆழமான கருத்தை சொல்றாரு.
மதம் மாறவில்லை.
ஆமா, அவர் மதம் மாறவில்லை என்றும் தன்னுடைய இயற்கையான மார்க்கத்திற்கே திரும்பி இருக்கிறார் என்றும் குறிப்பிடுகிறார். இது உங்களுக்கும் ஒரு கேள்வி எழுப்பலாம். நம்பிக்கை என்பது அருண்குமாரை போல தர்க்கம், சான்றுகள், கேள்விகள் மூலமா நாம சுயமாக தேர்ந்தெடுக்கும் ஒரு விஷயமா, அல்லது அது நமது பிறப்பு, கலாச்சாரம், சமூகம் மூலமா நமக்கு இயல்பாகவே கொடுக்கப்படுற ஒரு விஷயமா?
இந்த புத்தகம் ஒரு பக்கத்தோட வலுவான பதில முன்வைக்குது.
ஆனா உங்களுக்கான விடை எங்கே இருக்கு?
மேலும் விவரங்களுக்கு திருக்குரானை ஆராய்ந்து பாருங்கள். இறுதி வேதமான திருக்குரானை அன்பளிப்பாக பெற கீழே கொடுக்கப்பட்டுள்ள போன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த quran பிரபஞ்சம் அனைத்தையும் படைத்த ஏக இறைவனிடம் அருளப்பட்டது.